வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ நம்ம என்ன பார்த்து பார்க்க போறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தமிழுக்கான கொஸ்டின் பேப்பர் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நிறைய கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அதில் ஒரு கொஸ்டின் பேப்பர் தான் நம்ம இப்போ எடுத்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மொழியின் முதல் நிலை அப்படின்னா என்னன்னா நம்ம பேசுவதும் அந்த பேசுறது நம்ம கேட்கக்கூடியதுதான். ஓகேவா? மொழியோட முதல் நிலை எங்க ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா பேசுவதும் கேட்பதும். ஓகே, மொழியோட உயிர் நாடி அப்படின்னா எங்க ஆரம்பிக்குதுன்னா பேச்சு மொழி தான். பேச்சு மொழிக்கு அப்புறம் தான் எழுத்து மொழி, சைகை மொழி, உடல் மொழிலாம் வந்தது. ஓகேவா? அப்ப மொழியோட உயிர் நாடி எது அப்படின்னா பேச்சு மொழி. மொழியோட உயிர் நாடி எது? பேச்சு மொழி. சரிங்களா? பேச்சு மொழி எதை தெளி வெளி வெளிப்படுத்தும்? தெளிவாக எளிதாக உணர்வுகளை. நம்ம ஃபர்ஸ்ட் பேசுறத என்ன பண்ணணும்னா நம்மளோட உணர்வுகளை வெளிப்படுத்தும். ஓகேவா? பேச்சு மொழி எதை எளிதாக வெளிப்படுத்துது? நம்மளோட உணர்வுகளை வெளிப்படுத்துது. நம்ம எப்படி பேசுறோம் அப்படிங்கிறத அது வெளி வெளிப்படுத்துது. பேச்சு மொழியோட நோக்கம் என்ன? நம்மளோட பேச்சு மொழியோட நோக்கம் என்னன்னா கருத்தை வெளிப்படுத்துறது, கருத்தோட வெளிப்பாடு. ஓகேவா? பேச்சு மொழிங்கிறது நோக்கம் என்ன? கருத்தை தெரிவிக்கிறோம், கருத்து வெளிப்பாடு தான் பேச்சு மொழியோட நோக்கம். பேச்சு மொழியின் சிறப்பு கூறுகளுள் ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா உடல் மொழி. பேச்சு மொழியின் சிறப்பு கூறுகளுள் ஒன்று உடல் மொழி. அப்படியே எல்லாமே புக்ல இருக்கு. சரிங்களா? ஓகே. ஒருமை பன்மை பிழை நிகழ்வு. காடுகளில் எல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளன. இங்க பன்மையில வந்திருக்கு. அப்ப இங்க உள்ளன தான் முடியணும். ஓகேவா? பன்மையில வந்திருக்கு. காடுகளில் எல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளன, பன்மையில வரணும். ஒருமையை குறிக்கும் தொடர் எது அப்படின்னா நான் வந்தேன். நான் நான் தான் நான்கிறது ஒருமை. அப்ப அந்த இடத்துல நான் வந்தேன்னு வரணும். ஓகேவா? நாம் நான் நான் வந்தோம்னு வரக்கூடாது, இது பன்மையில வரணும். ஓகேவா? பன்மைக்கு தான் நாம் வந்தோம், நாம் வந்தோம்னு வரணும். சரியா? அதே மாதிரி நாம் வந்தேன்னு வந்து இதுவும் வராது. நாம் வருகிறோம் அதுவும் வராது. நான் வந்தேன் அதுதான் மிகச் சரியானது. அஃறிணை பலவின்பால் குறிக்கக்கூடிய விதிகள் எதுனா, விகுதிகள் எதுனா சரி அ வைக்கல். இதுதான் வந்து அஃறிணை பலவின்பாலுடைய விகுதிகள். பொருந்தா இணை எது கேட்டாங்க. உம் பொருந்தா வினை இணை எப்படின்னு கேட்டாங்க. ஸோ நிறைனா மேன்மை, மையல், மையல்னா விருப்பம், மையல்னா மயக்கம், மையல்னா மயக்கம், காதல், விருப்பம், இதெல்லாம் சொல்றோம். மையல்னா நட்பு கிடையாது. இது எல்லாமே கரெக்ட் தான். இப்ப மையல்னா என்ன? மயக்கம், காதல், அன்பு, இதெல்லாம் சொல்லக்கூடியது. சரியா? ஓகே. கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னமாகுமா? இங்க கங்கைன்னு வரும்போதே நம்ம என்ன பண்றோம்? பாவ செயல். கங்கை நீர்ல குளிப்போம், நம்மளோட பாவ செயலை கழிக்குது. அப்படி ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னமாகுமா? இது என்ன பழமொழி உணர்த்துதுன்னா பாவ செயலுக்கு பரிகாரம் இல்லை, பாவ செயலுக்கு பரிகாரம் இல்லை என்பதை உணர்த்துது. நம்ம செய்யக்கூடிய பாவ செயலுக்கு பரிகாரம் கிடையாதுங்கிறது தான் இந்த சொற்றொடருக்கான உவமை. ஓகே, அடுத்து கொண்டல். இது அப்படியே புக்ல இருக்கு. ஓகே ஓகே கிழக்கிலிருந்து வீசும் காற்று என்னன்னு சொல்றோம், கொண்டல்.
மேற்கிலிருந்து வீசக்கூடிய காற்றை கோடை, வடக்கிலிருந்து வீசக்கூடிய காற்றை வாடை, கிழக்கிலிருந்து வீசக்கூடிய காற்றை தென்றல் அப்படின்னு சொல்றோம். கிழக்கிலிருந்து வீசக்கூடிய காற்றை கொண்டல், மேற்கிலிருந்து வீசக்கூடிய காற்றை கோடை, வடக்கிலிருந்து வீசக்கூடிய காற்று வாடை, கிழக்கிலிருந்து வீசக்கூடிய காற்று தென்றல். சரியா? ஓகே. ஒன்று பிளஸ் தலைவன் எப்படி எழுதணும்? ஒரு தலைவன். இதனால இது கண்டிப்பா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வரும். ஒன்று பிளஸ் தலைவனை சேர்த்து எழுதும் போது ஒரு தலைவன். ஓகேவா? அடுத்தது இங்க பாருங்க, ரெண்டா ஓகே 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 ஒரு தலைவன். ஏன்னா இங்க உயிரெழுத்து உயிர்மை எழுத்து வந்திருக்கு, ஒரு தலைவன் கூட இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். இங்க பாருங்க, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உயிர்மை எழுத்து வந்துச்சுன்னா ஒரு, உயிரெழுத்து வந்துச்சுன்னா ஓர். அது சொல்லணும். அப்ப இங்க உயிர்மை எழுத்து ஓர், ஒரு குலம் அப்படின்னு எழுதணும். ஓகே. காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற சரியான தொடரை கண்டறிக. இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. புக்ல இருக்கு, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. உன் திருக்குறள் நூலை தா குடு அப்படின்னு கேட்கிறோம். அப்ப அது கட்டளை வாக்கியம். இது உணர்ச்சி வாக்கியம்னு சொல்ல முடியாது. ஏன்னா கொஞ்சம் ஒரு ஆச்சரியக்குறி வரல, செய்தி வாக்கியமும் கிடையாது, செய்வினை வாக்கியமும் கிடையாது. உன் திருக்குறள் நூலை தா அப்படின்னு கேட்கிறோம். அப்ப அது கட்டளை வாக்கியம். ஓகே. கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறவரை அழைத்து வாருங்கள். கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறவரை அழைத்து வாருங்கள். இங்க சொற்றொடர் ரெண்டு மூணு தடவை நம்ம வாசிச்சு பார்த்தா நம்மளுக்கே புரியும். கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறவரை அழைத்து வாருங்கள். நல்லா வாசிச்சு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாசிச்சு பார்த்தீங்கன்னாலே இந்த சொற்றொடரை அமைச்சிடலாம். வாழை தோட்டம் தான் சொல்லணும், வாழை தோட்டம் தான் சொல்லணும். தென்னந்தோப்பு, தென்னந்தோப்பு. கற்குவியல், கற்குவியல் இப்படிதான் சொல்லணும். அப்ப தோட்டம், வாழை தோட்டம். குளித்தல் என்பது நம்ம குளித்தல் அப்படின்னா என்ன? உடலை குளிர வைத்தல்னு அர்த்தம். இது புக்கில் அப்படியே இருக்கு. குளித்தல் அப்படின்னா என்ன? உடலை குளிர வைத்தல் அப்படின்னு அர்த்தம். குளித்தல்னா என்ன? உடலை குளிர வைத்தல். வாய்மை எனப்படுவது தீமை தராத சொற்களை பேசக்கூடியது. வாய்மை எனப்படுவது நம்ம என்ன சொல்றோம்? தீமை தராத சொற்களை பேசக்கூடியது. ஓகே. லேண்ட் பிரீஸ் அப்படின்னா நிலக்காற்று. பிரீஸ்னா காற்று, லேண்ட்னா நிலம். ஸோ நிழற்காற்று. லேண்ட் பிரீஸ்னா என்ன? நிலக்காற்று. ஓகே. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எழுத சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். எம்பளம், எம்பளம் அப்படின்னா அறிவாளர்னு கொடுத்துருக்காங்க, கிடையாது. அடுத்தது தீசிஸ்னா ஆய்வு தான். டாக்குமெண்ட்னா ஆவணம், டாக்குமெண்ட்னா ஆவணம். கன்சுலேட்னா தூதரகம், கன்சுலேட்னா தூதரகம். ஓகேவா? கன்சுலேட்னா தூதரகம். சரியா? பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது அக்ரிமெண்ட், அக்ரிமெண்ட்னா ஒப்பந்தம் தான். அப்ஜெக்டிவ்னா குறிக்கோள், அப்ஜெக்டிவ்னா குறிக்கோள். கான்ஸ்டிடியூஷன்னா அரசியல் அமைப்பு, கான்ஸ்டிடியூஷன்னா அரசியல் அமைப்பு. யூனிவர்சிட்டினா பல்கலைக்கழகம், யூனிவர்சிட்டினா என்ன? பல்கலைக்கழகம். சரிங்களா? ஓகே. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆதிச்சநல்லூரில் அகழ்வாய்வு நிகழ் நிகழ்ந்தது. இறந்தவர்களின் உடல்களை புதைக்க பல தமிழர்கள் பயன்படுத்திய முதுமக்கள் தாழிகள் அங்கதான் கண்டெடுத்திருக்காங்க. இவ்வூர் மதுரை மாவட்டத்தில் உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. மிகவும் தவறானது. ஆதிச்சநல்லூர் வந்து தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கு.
அது ஆதிச்சநல்லூர் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில். அப்ப மூன்று மட்டும் தவறு. இடைச்சொற்கள் பெயரையும் வினையும் சார்ந்து இயங்காது, அது தனித்து இயங்கும். இடைச்சொற்கள் பெயரையும் வினையும் சார்ந்து இயங்காது, அது தனித்து இயங்கும் இயல்பை உடையன அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இடைச்சொற்கள், ஆமா, இடையில வர சொற்கள் எப்படி தனித்து இயங்கும்? இயங்காது. அப்ப தனித்து இயங்கும் இயல்பை உடையன அல்லன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இது சரிதான். இடைச்சொற்கள் பெயரையும் வினையும் சார்ந்து இயங்காதுன்னு கொடுத்துருக்காங்க. சார்ந்து எப்படி இயங்காது? சார்ந்துதான் இயங்கும், இயங்காதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த கூற்று தவறு. சரியா? ஓகே. அடுத்து ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகிய ஒற்றுமை உண்டு. ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். சரியா? ஓகே. அப்ப ரெண்டு கூற்றும் சரியானது. ஓகே, நம்ம இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்துட்டோம். இதுல டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல நம்ம இதோட தொடர்ச்சியை பார்க்கலாம்.